ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருக்கும் ஒரு அருமையான அம்மன் கதை. மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ கதையை பார்க்கலாம் வாங்க.
இந்த கதையும் வந்து மிக அற்புதமாக இருக்குது. இதுவரைக்கும் நம்ம கேட்காத ஒரு கதையாக இருக்குது. ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து இந்த அங்காளம்மன் எப்படி உருவெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது சிவபெருமானுக்கும் பிரம்மதேவருக்கும் ரெண்டு பேருக்குமே சமமாக அஞ்சஞ்சு தலை இருந்ததாம். அந்த ஐந்து தலைகள் ரெண்டு பேருக்குமே இருக்கும்போது ஒரு டைம் வந்து பார்வதி தேவி பிரம்மதேவன் தான் பிரம்மதேவன் தன் முன்னாடி வந்து நின்றுருக்காரு. அப்படி நிற்கும்போது சிவபெருமான் தான் வந்திருக்காரோன்னு சொல்லி ஒரு நிமிஷம் அவங்க எழுந்து வணங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அங்கே வந்து பிரம்மதேவர் நின்றுருக்காரு. அவர் சொன்ன சில வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மனசை கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த விஷயம் சிவபெருமானுக்கு தெரிஞ்சோடனே சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட அஞ்சாவது தலையை வந்து வெட்டி விட்டார். தன் கையால் வந்து அந்த தலையை வந்து பிடுங்கிட்டார். அப்படி பிடுங்கினோடனே அந்த தலையோட கபாலம் வந்து இவர் கையில் வந்து சிவபெருமான் கையில் ஒட்டிக்கிடுச்சு. ஒட்டிக்கிட்டோடனே அந்த கபாலம் வந்து இவர் கையை விட்டு போகலை. இவரும் பல என்னென்னமோ செஞ்சுருக்காரு, போகலை. இவர் என்ன உணவு இவருக்கு வந்தாலும் அந்த அந்த கபாலமே சாப்பிட்ருது. சிவபெருமான் ஒரு கட்டத்தில் பசியும் பட்னியுமா வந்து ரொம்ப சிரமப்பட்டு போய் இது இது என்னதான் வழி அப்படின்னு சொல்லும்போது அங்கே போய் கைலாயத்திலிருந்து சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, நேராக வந்து எம்பெருமான் சீனிவாசனை போய் பார்த்துருக்காரு. சீனிவாசனிடம் இந்த பிரச்சனையை சொல்லியிருக்காரு. உடனே சீனிவாசன் வந்து லக்ஷ்மி தேவியை கூப்பிட்டு இவங்க மூவரும் சேர்ந்து ஒரு சில ஐடியா பண்ணி, உங்கள் லக்ஷ்மி தேவி வந்து உங்களுக்கு உணவளிப்பார்கள், அந்த உணவை வந்து அந்த கபாலம் சாப்பிட்டு கொண்டே இருக்கும். ஒரு சமயத்தில் லக்ஷ்மி தேவி உணவளிப்பதை தன் கையில் வைத்து கொண்டே சில தூரம் பின் செல்வார்கள். இந்த ருசியை கண்ட இந்த கபாலம் அந்த கையை நோக்கி செல்லும். அப்பொழுது அந்த கபாலம் உங்கள் கையிலிருந்து கீழே விழுந்துவிடும், உங்களுக்கு அந்த தோஷம் நீங்கிவிடும் என்று சொல்லி இந்த லக்ஷ்மி தேவியை அந்த கபாலத்தில் உணவளிக்க சொல்ல அந்த கபாலம் அந்த உணவை உண்டு கொண்டே இருந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் பெருமாள் வந்து லக்ஷ்மி தேவியிட சொல்வார், நீ அந்த உணவை கபாலத்தில் இட வேண்டாம், தன் கையில் வைத்து கொண்டு கொஞ்ச தூரம் பின் நகரு அப்படின்பார். அவங்க அப்படியே பின் நகர்ந்து போகும்போது இந்த கபாலம் சிவபெருமான் கையில் இருந்து அந்த கையை நோக்கி போகும். அப்படி போகும்போது அந்த கையில் இருக்கும் உணவை அவங்க அது அந்த கபாலத்தில் இட மறுத்துருவார்கள். அப்பொழுது அந்த ஓடு கீழே விழுந்து விடும். அப்படி கீழே விழுந்த ஓடு மேல்மலையனூர், அதாவது திருவண்ணாமலை பக்கத்தில் உள்ள மேல்மலையனூர் என்ற பகுதியில் அந்த கபாலம் விழுகிறது. அந்த கபாலத்தை வந்து அம்மன் இதுவரைக்கும் விஸ்வரூபம் எந்த தெய்வமும் எடுக்கலை. அந்த மேல்மலையனூர் அங்காளம்மனாக அவங்க விஸ்வரூபம் எடுத்து அந்த கபாலத்தை தன் காலால் போட்டு மிதித்து அன்று அந்த சிவபெருமானுக்கு அந்த தோஷம் நீங்கியது. இப்படி இப்படி இந்த அங்காளம்மன் கோயிலுக்கு பல வரலாறு இருக்குது. அதே போல் அந்த மேல்மலையனூருக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. இப்படி தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. இந்த அம்மனை பற்றி சொல்லணும், ஆயிரம் கண்ணுடையா அப்படிம்பாங்க. அவங்களுக்கு ஆயிரம் கண்ணூர். இந்த பிரபஞ்சத்தை அவங்க வந்து பல வழிகளில் பார்த்து கொண்டிருப்பார்கள். நம் எங்கிருக்கிறோம் என்பது அவர்களுக்கு தெரியும். அதாவது ஒரு கதை சொல்வார்கள், தெய்வம் தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும் அப்படிம்பாருங்க. அது மாதிரி உங்களுக்கு அந்த அம்மன் அருள் ஆசி பரிபூரணமாக இருந்தால் நீங்கள் எங்கே சென்றாலும் உங்களுக்கு அந்த அம்மன் துணையாக வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒரு கோவில் இந்த அங்காளம்மன் கோவில்.
அம்மனுக்கு பல வரலாறு உண்டு. அதில் இதுவும் ஒரு வரலாறு, கேளுங்க.
ஆடி என்று பெயர் வந்த காரணம் என்ன? ஒரு சமயம் பார்வதி தேவி ஈசனை பிரிந்து தவம் செய்யும் நிலை ஏற்பட்டது. சிவபெருமான் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவகுல மங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலையின் உள்ளே யாரும் அறியா வண்ணம் நுழைந்தாள். பிறகு பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமான் அருகில் சென்றாள். அப்போது ஒரு கசப்பான சுவையை சிவபெருமான் உணர்ந்தார். தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை அறிந்து தன் சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க யாத்தனித்தார். அப்போது சூலாயுதத்தில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடச் செய்தது. அவள் ஈசனை வணங்கி ஒரு நிமிடமாவது தங்கள் அன்பான பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு நடந்து கொண்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டினாள் சிவபெருமானை பார்த்து. ஆனால் சிவபெருமான், என் தேவி இல்லாத சமயம் நீ அவளைப் போல வடிவம் கொண்டு வந்தது தவறு, எனவே பூ உலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் என்றார். அவள் விமோசனம் கேட்க, கவலை வேண்டாம், நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்கு கிட்டும். சக்தியை வழிபடுவதால் உன்னையும் வழிபடுவார்கள். ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும். அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய் என்று அருளினார். ஆடி என்ற தேவலோகத்து பெண் தன் பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்ந்தாள்.
ஈசனின் சாபமாய் அவளுக்கு வரமாக மாறியது. தெய்வாம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக உள்ளது. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்ந்தாள் அந்த மங்கை. ஆகவேதான் ஆடி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்தது என்று மக்களால் பக்தர்களால் போற்றி அழைக்கப்படுகிறது. மேலும் அம்மன் கோவில்களில் கூழ் பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. ஆடி மாதத்தினுடைய சிறப்பு அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. எனவே கோவில் சேனலுக்காக எல் ஆர் நாகராஜ். நன்றி, வணக்கம்.